Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு குடும்பத்துல வயதான பெற்றோர்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த வயதான பெற்றோர்களை இவர்கள் ஒழுங்கா கவனிக்கிறாங்களா? அவர்களுடைய கருத்துக்களுக்கு முன்னுரிமை பிள்ளைங்க கொடுக்குறாங்களா அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வயதான பெற்றோர்களை மகன்கள் சரிவர கவனிப்பதில்லை என்று நிறைய புகார்கள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றன. இது விஷயமா தான் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணலான்னு விரும்புறேன். ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரே பிள்ளை. அந்த பையனுக்கு திருமணம் முடிந்து ஹனிமூன் போயிருக்கிறான் சிம்லாவுக்கு. ஹனிமூன் முடிந்து திரும்பவும் என்ன செய்யறான் அப்படின்னா வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்த உடனே அவனுக்கென்று ஒரு தனி ரூம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அந்த பெற்றோர்கள் ஒரு கணவன் மனைவி, அவங்களுடைய வயதான ஒரு பெற்றோர் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த வயதான பெற்றோர் அவர்களுக்கென்று தனியாக ஒரு ரூம் இருக்குது. இந்த கணவன் மனைவிக்கென்று ஒரு ரூம் இருக்கிறது. இந்த கல்யாணம் முடிஞ்ச அந்த பையனுக்கு வரும்போது அவனுக்கு ஒரு தனியாக ஒரு ரூம் ஒன்று ஒதுக்க வேண்டும். இந்த வீடு யாருக்குள்ளது அப்படின்னா, இந்த வீடு வந்து அந்த வயதான பெற்றோருடைய வீடு, தன்னுடைய மகனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மகனுடைய மகனுக்கு தான் திருமணம் முடிந்து அவன் ஹனிமூன்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றான். அவனுக்கென்று ஒரு தனி ரூம் கொடுக்கணும். அப்ப வீட்டில் உள்ள மனைவி சொல்றா, ஏங்க இன்னைக்கு நம்ம பையன் சிம்லா போயிட்டு வர்றான், அவனுக்குன்னு தனி ரூம் கொடுக்கணும். நாம இருக்கிற ரூமை கொடுக்க முடியாது, நமக்கு தனி ரூம் கண்டிப்பா வேணும். உங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தனியா தான் இருக்காங்க, ஒண்டி கட்டையா இருக்காங்க, அவர்களை ஹாலுக்கு வர சொல்லுங்க அப்படின்ட்டு தன்னுடைய கணவனிடம் அவ சொல்றா. இதை கேட்டோன்னே கணவன் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறான். இந்த வீடு அப்பா அம்மா பார்த்து பார்த்து கட்டின வீடு. அப்பா 2 ஆண்டுகளுக்கு முன்னாலதான் இறந்து போறாரு. அதன் பிறகு அம்மா தனிமையில இருந்து மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அந்த ரூமே கதின்ட்டு எப்போதுமே அந்த ரூம்ல இருந்துகிட்டு நேரம் போலன்னா ஏதாவது புத்தகங்கள் வாசிப்பது, வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவர்களோட கொஞ்ச நேரம் பேசுவது, இப்படியே நேரத்தை போக்கி கொண்டிருக்கிற அந்த அம்மாவை அந்த ரூமை விட்டு வெளியே வந்து ஹாலில் தங்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு மகனுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அப்ப அவன் மனைவியிடம் சொல்றான், நீயே போய் சொல்லிருமா, எங்க அம்மாட்ட போய் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அவங்க எப்படி எடுத்துக்கிடுவாங்கன்னு எனக்கு தெரியல, நீயே போய் சொல்லிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மனைவி, நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாம இருங்க, நான் உங்க அம்மாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு என்ன செய்றாங்க, அம்மாவோட ரூமுக்கு போறாங்க. அந்த அம்மாவோட ரூமுக்கு தன்னுடைய மாமியார் உள்ள வந்து படுத்திருக்கிறாங்க. மருமக உள்ள வந்தோடனே டக்குன்னு எந்திரிச்சு உட்கார்றாங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னைக்கு உன் பேரப்பிள்ளை சிம்லாவிலேருந்து ஹனிமூன் முடிச்சுட்டு வராங்க, அவனுக்கு தனி ரூம் கொடுக்கணும், நீங்க உங்க ரூமை விட்டு கொடுத்துருங்க, நீங்க விட்டு கொடுத்துட்டு நேராக ஹாலில் வந்து படுத்துக்கிடுங்க, அவங்களுக்கு இந்த ரூம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த அம்மா வந்து என்ன செய்யறா அப்படின்னா மனசுக்குள்ள புழுங்குகிறாள். அவ இந்த ரூம்ல தான் பல வருடங்களாக, ஏன்னா அவங்க கட்டின வீடு, இந்த தன்னுடைய மகன் சிறு பிள்ளை வயது முதல் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த ரூம்ல தான் படுத்திருப்பாங்க. இந்த மகன் அந்த கட்டில தான் தூங்குனா, இந்த மகனை அந்த கட்டில தான் படுக்க வைத்து அவனுக்கு எல்லா விதமான சாப்பாடு கொடுக்கறதும் சரி, அவனுக்கு பண்டுவம் பார்க்கறது எல்லாமே அந்த ரூம்ல வச்சுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரூம் அவர்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு ரூம். இந்த ரூம்ல தான் ரொம்ப கால வருடமாக அவர்கள் தங்கியிருந்தாங்க. இப்படி மருமகா தன்னிடம் வந்து இந்த ரூமை விட்டு கொடுத்துருங்க பேர பிள்ளைக்காக அப்படின்ட்டு சொல்லும்போது மிகவும் வலித்தது. அவங்களுக்கு அந்த ரூமை விட்டு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் மருமக சொல்லிட்டா அப்படின்ட்டு என்ன செய்றாங்க, சரிம்மா நான் அந்த ஹால்லேயே வந்து நான் தங்கிக்கிறேன், பேர பிள்ளைங்க அவங்க சந்தோஷமா இந்த ரூம்ல தங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அந்த கணவன், அதாவது அந்த வயதான பெற்றோருடைய மகன் வந்து என்ன செய்யறான், ரொம்ப வருத்தப்படுறான். இப்படி அம்மாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், இது அவங்களோட வீடு, அவங்க எனக்கு நல்லபடியா ஒரு வீடை கட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க, எனக்கு தனி ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. அதே போல என் பையனுக்கு நான் ஒரு தனி ரூம் கட்டியிருக்கவா செஞ்சிருக்கணும். இப்படி நான் என் பையனுக்கு தனியா ஒரு வீடு கட்டாம இதே வீட்டுக்குள்ளேயே நான் என்ன செய்யறேன், அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வதற்காக அந்த ரூமை விட்டு கொடுங்கன்னு சொல்லி தன்னுடைய அம்மாட்டையே கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டேன்னு சொல்லி மகன் வருத்தப்படுறான். அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவோட ரூமுக்கு போறான். போய் வந்து அம்மா பக்கத்துல போய் உட்கார்றான். அம்மா தன்னுடைய மகனை பார்த்த உடனே எந்திரிச்சு உட்கார்றாங்க. என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நீ வருத்தப்படாதம்மா, பையன் என்னுடைய மகன் வந்து அந்த ஹனிமூன் போயிட்டு ஒரு வாரம் தாம்மா இங்க தங்கியிருப்பான், ஒரு வாரம் கழித்து அவன் சென்னையில போய் வேலை பார்ப்பதற்காக தன்னுடைய குடும்பத்தோட போயிடுவான், அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, அதுக்கு பிறகு நீ இந்த ரூம்ல இருந்துக்கலாம், அவன் வரும்போது மட்டும்தான் நீ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மாவிடம் சொல்றான். அந்த அம்மாவுக்கு மனசுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் பேர பிள்ளைகளுக்காக விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, என்ன பரவாயில்லையா, நான் ஒண்டி கட்ட தானே, எனக்கு என்ன, நான் பாட்டுக்கும் பேசாம இருந்துருவேன், நான் பேசாம ஹாலுக்கே நான் வந்துடுறேன், ஆனா உன்கிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்டியா, நான் இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்க தங்கிக்கிறேன், நாளை காலையில விடியால் காலத்துல நான் வந்து என்னோட ஹாலுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனிடம் சொல்றாங்க. அந்த மகன் வந்து சரி அப்படின்ட்டு என்ன செய்யறான், வெளியில வந்துடுறான். இந்த அம்மா மனசுக்குள்ளே புழுங்கி கொண்டு இருக்கிறாங்க. நான் அந்த ஹாலுக்கு வந்தா ஹாலில் டிவி இருக்கும், எல்லாரும் மாறி மாறி டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கவும் வந்துட்டும் போயிட்டுமா இருப்பாங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுக்க முடியாது, தனிமையில இருக்கணும்னா தனிமையில இருக்க முடியாது, இப்படி பல கஷ்டங்கள் இருக்கு அப்படின்ட்டு மனதை நினைத்து கொண்டே அந்த அம்மா என்ன செய்யறாங்க, தூங்கிடுறாங்க. காலையில எல்லோரும் தூங்கின பிறகு காலையில விடுகிறது. தன்னுடைய அந்த கணவன் வந்து தன்னுடைய அம்மாவை, அந்த அம்மாவை போய் என்ன செய்றான், ரூம்ல போய் பார்த்து இந்த ஹாலுக்கு வர சொல்லி என்ன செய்றான், உள்ள போறான். உள்ள போய் அம்மா அப்படின்னு சொல்லி எழுப்புறான். அந்த அம்மா உணர்வற்ற நிலையை கிடக்குறாங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னா அந்த அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. இது கேட்டோடனே, இதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இப்படி இந்த கடைசி காலத்துல அம்மா சொன்ன வார்த்தையை நான் கேட்காம அம்மாவை தனிமைப்படுத்த நான் அந்த ஹாலுக்கு வாங்குன்னு சொன்னனால அம்மா என்ன செய்யறா, அதை நினைச்சு நினைச்சு புழுங்கி இறந்து போயிறான்னு சொல்லி என்ன செய்யறான் மகன் மிக மிக வருத்தப்படுகிறான். இன்றைக்கு என்ற உலகத்துல இதே போன்ற சம்பவங்கள் நிறைய நடந்து கொண்டே தான் இருக்கிறது. வயதான பெற்றோர்களுக்கு நாம தனிப்பட்ட உரிமை எதுவும் கொடுக்கறதில்ல. அவர்களை நல்ல முறையில நம்ம என்ன செய்யவில்லை, பார்க்கறதில்ல. அவர்கள் சொல்லுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. இப்படி பல இடங்கள்ல நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால யார் வீடுகளெல்லாம் வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்களோ அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவருக்கென்று தனி ரூம் கொடுங்க. அவர்களுக்கு தனிமையில இருந்தாலுமே அவர்களை நல்ல முறையிலே நீங்க பக்குவப்படுத்தி அவர்களை நல்ல முறையில் என்ன செய்யுங்க, பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இந்த வீடியோ பதிவுல சொல்றேன். அதனால வயதான பெற்றோர்களை பாதுகாப்பான முறையில நீங்க வழி நடத்துங்க. அவர்கள் சொற்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, அவர்கள் பேச்சுக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்க அவர்களோடு